ஆக்சுவலா கேப்டன் ஐயா வந்து மார்கழி மாசம் வைகுண்ட பதவி அடைஞ்சிருக்காரு. ஆக்சுவலா அவர் பிறந்த ஊர் வந்து மதுரை. அம்மா பேரு ஆண்டாள், அப்பா பேரு அழகர் சாமி. ஸோ இது எல்லாமே வந்து பெருமாளுடைய பேரும் தாயாருடைய பேரும். அதுக்காக இங்க நிறைய பேர் வந்துட்டு கேப்டனுக்கு பூ போடுறாங்க, விளக்கேத்துறாங்க, கற்பூரம் காமிக்கிறாங்க. எனக்கு ஒரு ஆசை என்னன்னா, கேப்டன் ஐயா சமாதியில திருப்பாவை படிக்கணும்னு சொல்லிட்டு. எனக்கு அங்க ஒரு சார் அதுக்கு ஒரு பத்து நிமிஷம் பர்மிஷன் கொடுத்தாரு. ரொம்ப சந்தோஷமா இருக்கு. அது என்னுடைய ஆசை. மார்கழி மாசம் முடியறதுக்குள்ள முப்பது பாசுரமும் அவர்கிட்ட படிக்கணும்னுட்டு படிச்சு முடி- முடிச்சுட்டேன். ரொம்ப சந்தோஷம். எனக்கு இந்த வாய்ப்பு கொடுத்ததுக்கு ரொம்ப நன்றி.
நீங்க எந்த ஊர்ல இருந்து வரீங்க?
சென்னை சார், கெல்லிஸ்.
சென்னை டெல்லி. உங்களுக்கு ரொம்ப கேப்டன் ரொம்ப பிடிக்குமா?
ரொம்ப பிடிக்கும்.
கேப்டன் நேர்ல பார்த்துருக்கீங்களா?
இல்ல, பார்த்தது இல்ல.
எதனால பிடிக்கும்?
ஆக்சுவலா பார்த்திருக்கேன். நான் ஒரு தேர்ட் ஃபோர்த் ஸ்டாண்டர்ட் படிக்கிறப்போ ஒரு ரிலேஷனுடைய கல்யாணத்துக்கு அவர் வந்திருந்தாரு. ஆஹ் கேப்டனை பிடிக்கும்னு சொல்றதுக்கு வார்த்தைகளே தமிழ்ல இல்ல சார்.
ம்.
ஆஹ் அவ்வளவு ஒரு நல்ல உள்ளம். மறுபடியும் அவரை மாதிரி ஒரு நல்ல உள்ளம் கேப்டன் இந்த மண்ணுல பிறக்க போறது கிடையாது.
அவரை ஒரு அரசியல்வாதியா பிடிக்குமா, நடிகரா பிடிக்குமா?
நல்ல மனிதரா பிடிக்கும் சார்.
அரசியல்வாதியும் பிடிக்காது, நடிகராகவும் பிடிக்காது.
நல்ல மனிதர்.
நல்ல மனிதர் அப்படின்றனால தான் பிடிக்கும்.
ஆமா, நல்ல உள்ளம்.
சரி, ஓகே. என்னைக்கு தான் வரீங்களா? அன்னைக்கு இறந்த அன்னைக்கு வந்திருந்தீங்களா?
இல்ல சார், ஏன்னா அது ரொம்ப கூட்டமா இருக்கு. என்னுடைய ஆசை என்னன்னா மார்கழிக்குள்ள திருப்பாவை படிக்கணும் அவருடைய இடத்துல. சோ நாளைக்கு மார்கழி முடியுது. சோ இன்னைக்கு நான் அதுக்காகவே வந்தேன். அவரு அவர் இடத்துல திருப்பாவை சேவிக்கணும் எனக்கு, அதுக்காகவே வந்தேன்.
உங்களுக்கு திருப்பாவை படிக்கிறதுக்கான டைம் கொடுத்தாங்களா?
கொடுத்தாங்க சார். என்ன அழகா உட்கார வச்சு உட்காந்து படிமான்னு சொல்லி கொடுத்தாங்க. சோ அந்த சார் அங்க இல்ல. அந்த சாருக்கு நான் ரொம்ப நன்றி சொல்றேன். ஒயிட் கலர் ஷர்ட் போட்டிருந்தாரு. எனக்கு இந்த அளவுக்கு எனக்கு இடம் கொடுப்பாங்கன்னு தெரியல சார். எனக்கு எ- எப்படி இருக்குமோ ஏதா இருக்குமோ நான் ஒரு மாதிரி ஒரு ம- பயந்து போய், பயம் இல்ல, தயக்கமா வந்தேன். அந்த தயக்கம் எல்லாம் இல்ல. மனசார நானு திருப்பாவை சேவிச்சேன்.
Thank you.
Thank you sir.
வணக்கம். நான் சென்னை சென்ட் தாமஸ் மவுண்ட்லேருந்து வரேன். என் பேர் உஷா. ஆஹ் விஜயகாந்த் சாரை ரொம்ப ரொம்ப பிடிக்கும். ஆனால் இவ்வளோ அவருக்கு ஜனங்க இருந்து அவர் என்ன சொல்றதுனே தெரில. அவர் என்ன நிலைக்கு வந்திருக்கணும். ஆனால் இவ்வளோ ஜனம் அவங்கள அவருக்காக இருக்கிறத நினச்சி ஒவ்வொருத்தரும் வந்து ரொம்ப சந்தோஷப்படுறோம். ஆனால் அவர் இன்னும் இருந்திருக்கணும். இருந்திருந்தா எவ்வளோ நல்லா இருந்திருக்கும் எங்க மாதிரி ஜனங்களுக்கெல்லாம். அவருக்காக நான் வந்து நான் மியூசிக் லைன்ல இருக்கிறேன். அவருக்காக ஒரு பாட்டு பாடுறேன். நினைத்தது நான் தான், நீ இல்லையே, மறந்தது நீதான், நான் இல்லையே. நினைத்தது நான் தான், நீ இல்லையே, மறந்தது நீதான், நான் இல்லை, நீதானே என் கோவில், உன்னாதம் என்னாவில் ஊர்வலம் போவோம் பூந்தேரில். நினைத்தது நான் தான், நீ இல்லையே, மறந்தது நீதான், நான் இல்லை. அவருக்காக கொடுக்குற என்னுடைய காணிக்கை, இதனோட பாடல் அவருடைய பாதத்துல இதை நான் சமர்ப்பிக்கிறேன். ஆஹ் பிரேமலதா அம்மாவும் அவங்க குடும்பமும் நல்லா இருக்கணும். அவங்களுக்காக நாங்க ப்ரேயர் பண்ணுவோம். அவங்க நல்ல நிலைக்கு வரணும். ஆட்சியிலையும் அவங்க அந்த பிரேமலதா அம்மா வரணும். அவங்க குடும்பத்துக்காகவும் அவங்க பிள்ளைங்களுக்காகவும் நாங்க வேண்டிக்கிறோம். கண்டிப்பா நாங்க வேண்டுமோ இல்லை, அவருடைய ஆசீர்வாதம் அந்த குடும்பத்துக்கு கண்டிப்பா இருப்போம். அவங்களுக்கு துணையா இருந்தா அந்த குடும்பத்தையும் எங்களையும் அவருக்கு துணையா இருப்பாரு.